வர வேண்டும் பெரியோர்களே, நல்லாசி தர வேண்டும் தாய்மார்களே, நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே.
Hello hello hello.
வர வேண்டும் பெரியோர்களே, நல்லாசி தர வேண்டும் தாய்மார்களே.
நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே.
நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே.
சுதையான லயத்தோடு சுவையான இசையோடு,
சுவையான லயத்தோடு சுரையான இசையோடு,
சுதையான லயத்தோடு சுவையான இசையோடு வர வேண்டும்.
நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே,
நல்லாசி தர வேண்டும் தாய்மார்களே, நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே.
அறப்பொருள் இன்பம் என்னும் ஆயக்கலைகள்
64
ஆரம்போதும் இன்பம் என்னும் ஆயக்கலை 64.
அறப்பொருள் இன்பம் என்னும் ஆயக்கலைகள் 64.
ஆரம்போதும் இன்பம் என்னும் ஆயக்கலை 64.
தூயமுடன் கற்று உணர்ந்து வர வேண்டும்.
நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே,
நல்லாசி தர வேண்டும் தாய்மார்களே.
நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே. ஐயா வார சபையோரே வயசுல பெரியோரே,
ஐயாரும் சபையரே வயசுல பெரியோரே,
ஐயா கூடு சபையோரே குலத்தில பெரியோரே,
ஐயா கூடு சபையரே குலத்தில பெரியோரே.
ஐயா வந்தலாமா வந்தலாம் வந்த சன கூந்தல,
ஆஹா அடே அப்பா,
நாங்க வரும்போதே வாங்கி வந்த வாசம் உள்ள சந்தனம்.
வருமருந்து வாங்கி வந்த வாசமுள்ள சொந்தரம்.
ஐயா வெத்தலை நான் வெத்தலை இது கடலாடி வெத்தலை.
அம்மா வெத்தலை என்ன வெத்தலை இது வேணோடு வெத்தலை,
ஐயா வாங்கி கூட போட்டு பார்த்த வாய்க்கு கூட பத்தல.
வாய்க்கு கூட போட்டு பார்த்த வாய்க்கு கூட பத்தலை.
ஐயா நீங்க வெத்த பிள்ளைதானுக்கோ நாடகத்தில் பிள்ளை இருந்தா பொறுக்க வேணுங்கோ.
வர வேண்டும் பெரியோர்களே.
நல்லாசி தர வேண்டும் தாய்மார்களே.
நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே. அமைதி. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற திருவள்ளுவர் என்ன வீணை வாசிக்கிறாரா? செந்தட்டியில படுத்து கிடக்குற இருக்க முண்டை இங்க வந்து முன்னாடி தூங்கி நாடகத்தை கெடுக்க. சரி ரைட்டு, எல்லாம் நன்மைக்கே. அன்பு சார்ந்த பெரியோர்களுக்கும் அருமை உள்ள கொண்ட எந்திரிச்சு உட்காருவேன் கொஞ்ச நேரம்.
பப்புனு ரெண்டு பப்புனு வந்தாச்சு. நாடகம் நடக்கிறதுங்கிறது தெரியுமில, கடைசி நாள் தூங்காத என்னை பத்த ராசா. ஆமா, ஓட்டு உள்ள ஓட்டுக்கிட்டு அரிச்சுக்கிட்டு ஒரிஞ்சுக்கிட்டு கிடக்க. ஆமா, கலையின் மீது அபிமானம் கொண்ட கலாரசிய பெருமக்களுக்கும் இந்த நாடகத்தை சீர் சிறப்புடன் நடாத்தி கொண்டிருக்கின்ற அன்பு நாடக உபயதாரர்களுக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பிலும், மணப்பாறை நாடக நடிகர் சங்கத்தின் சார்பிலும், திண்டுக்கல் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பிலும் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விண்ணகத்தை தேவர்கள் வண்ணமலர் தூவி பன்னிசத்து கீதம் பாடி வந்திருக்கும் என் போன்ற கலைஞர் பெருமக்களுக்கும் இந்த நாடகத்தை சுத்து வட்டாரத்தில் வந்திருக்கின்றோம் இந்த நாடகத்தை காண வந்திருக்கின்ற அன்பு நாடக கலாரசிய பெருமக்களுக்கும் சிறந்தாழ்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முதல்ல வாத்தியார ஒளிபெருக்கி தான் முதல்ல நன்றி சொல்லணும்.
சொல்லுங்க ஐயா. அருமை அருமை.
ஆஞ்சநேயர் ஒளிபெருக்கி உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற இயக்குநர்களுக்கும் இந்த குறிப்பிட்ட நடிகர்களை தேர்ந்தெடுத்து இந்த நாடகத்தை நடத்தி அமைப்பாளராக இருக்கக்கூடிய எனது அன்பு அண்ணன் கௌதம் கூல்ட்ரிங்ஸுடைய அதிபர் பேரன்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் முத்துப்பாண்டி அவர்களுக்கும், ஆமா, இங்க ஒரு சீனியர் முத்துப்பாண்டி, சங்கத்தில் ஒரு ஜூனியர் முத்துப்பாண்டி, முன்னாள் தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க செயற்குழு உறுப்பினருமாகிய அன்பு அண்ணன் நமது ஓ கரசக்குள மண்ணில் பிறந்து மதுரையில் வசித்து வருகின்ற அன்பு அண்ணன் முத்துப்பாண்டி, ரெண்டு முத்துப்பாண்டி அண்ணன் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாடகம் ஆரம்பிச்சாச்சு.
ஆமா ஆமா. அங்க ஒரு ஆமா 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 ஆமா.
ஜெயரமேஷ், இது வந்து ஃபைனல் மேட்ச்.
Final match
ஏண்டா எல்லாரும் ப்ரோ கபடி பார்த்திருப்பீங்க.
ஐயா. நீங்க
ஆமா, இது ஆறாவது நாள் நாடகம்.
4 மேட்சுக்கு வந்துட்டு போயிட்டதா சொல்றாங்களே.
ஆமா, இது 3 மேட்ச் ஆடிட்டேன், இது ஃபைனல் மேட்ச்ல.
ஆ ஓ, யாரா இருக்கு?
ஆமா, ஃபைனல் மேட்ச் யாரா இருக்கு இன்னைக்கு? 3 ராஜ நடிகர்கள்.
ஆ யாராரு?
யார் யார் தெரியுமா? ஆமா, சிவன்,
ஆ ஆமா, விஷ்ணு.
பிரம்மா, விஷ்ணு, 3.
ஆமா
அதே மாதிரி நடிகைகள், நகைச்சுவை நடிகைகள் அலைமகள், கலைமகள், மலைமகள்.
ஆமா, மலைமகள்.
ஆமா, 3 பேர் வந்திருக்க. நாங்க தான் ராஜபாட்டு, நாங்க தான் ராஜ நடிகர்.
ஆ
இந்த 3 பப்புனு 3 டான்ஸ் என்ன செய்யணும்?
ஆ ஆமா, நோய் விட்டு போகும்.
உங்களை விடிய வரைக்கும் சிரிக்க வைக்கணும். ஏண்டா வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்ட்டேன். இந்த கடலாடிய, அதாவது சிவகாசியை எப்படி குட்டி சப்பான் என்று சொல்றோமோ இன்னைக்கு வலைதளத்துல பார்த்தேன்.
ஆமா.
அதே மாதிரி நான் மேலமுடிமன்னார் கோட்டையில 7வது சித்தர் என்று தெய்வீக திருமகனாரை குறிப்பிட்டேன். அதே மாதிரி இன்னைக்கு குட்டி பசும்பொன் என்று கடலாடியை போட்டு விட்டார்கள் அத்தனை ஊடகங்களிலும். எல்லாரும் பார்த்த நடிகர்கள் பூரா பார்த்தோம். ஆமா, முதல் பசும்பொன் தெய்வீக திருமகனார் பிறந்த ஊர், இரண்டாவதாக பிறந்த ஊர் நமது குட்டி பசும்பொன் கடலாடி என்று எல்லா வலைதளங்களிலும் போட்டு விட்டார்கள். ஆமா, இந்த குட்டி பசும்பொன்ல தெய்வீக திருமகனாருடைய முளைப்பாரியும் அந்த பாலாபிஷேகத்தையும் எல்லாருமே கண்டுகளிச்சு அந்த 1008 பால் குடத்தை தெய்வீக திருமணாயா அந்த தலையிலிருந்து ஊத்தி வாக்கையில நாங்க செல்லுல வாக்கையிலே அவ்வளவு ஆர்வம் இருந்தா அப்ப நேரடியா பார்த்தவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? இந்த முளைப்பாரி திருவிழாவையும் இந்த பாலாபிஷேக விழாவையும் இந்த கடலாடி தேவனுடைய மகாசபை இந்த குருபூஜை விழாவை நடத்துகின்ற அத்தனை விழாவையும் ஊடகம் மூலமாக எடுத்துக்கொண்டிருக்கின்ற எனது அன்பு Eaganathar cable, நமது பேரன்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு தம்பி காடமங்கல முருகன், நமது அன்பத்தான் ஏ நாதன், அடுத்து பிபிஎஸ்ஆ ஏபிஎஸ்ஆ APS அத்தனை ஊடகங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாடகம் ஆரம்பிச்சாச்சு. என்னடா வெறும் ஆம்பளையா வர்றாங்கன்னு எதிர்பார்க்காதையே.
அப்படின்னு என்ன என்ன?
ஆம்பளை என்ன காரணம் தெரியுமா? மேக்கப் போட்டு நாங்க ஒரு பேண்ட் ஒரு சட்டையை மாட்டிட்டு வந்துருவோம். இந்த பொம்பளை பிள்ளைய ஊக்கு நிறைய குத்தணும்.
ஆமா. ஆ, மாற்று இடத்துல குத்தணும்ல.
ஆமா, மாட்டுற இடத்துல மாட்டணும், குத்துற இடத்துல குத்தணும். அதனால அதுகளுக்கு கொஞ்சம் இடைவெளி விடுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். இல்லாட்ட டான்ஸை விட்டுருப்பேன்.
ஆ, ஆமா.
ஆமா, என்னடா பப்புனா வந்திருக்காங்கன்னு நினைக்க வேண்டாம்.
ஆ ஆ,
காரணம் என்ன தெரியுமா? யார் வந்தாலும் சரி, செய்வன திருந்த செய்.
அப்படி சொல்லுங்க.
செய்யும் தொழில ஆரம்பம் நல்லா இருந்தா தான் முடிவு நல்லா இருக்கும்.
ஆ ஆ, அடாடாடாடாடா.
ஆரம்பம் தொங்கிருச்சுன்னு வைங்க, கடைசி வரைக்கும் தொங்க ஆரம்பிச்சிடும். அப்ப ஒரு நாடகம் சிறப்பா இருக்கணும்னா யார் காரணம்?
யாரு?
ரசிகர்களை வச்சு தான் நடிக்கிறது.
ஆமா ஆமா.
ஆமா, நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ரசிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு 3 நகைச்சுவை நடிகரும் 3 நகைச்சுவை நடிகைகளும் இன்னைக்கு ஃபைனல் மேட்ச் எப்படி இருக்குன்னு நீங்க தான் பார்த்து மார்க் போடணும்.
ஆ ஆ, எப் பாத்தீங்களா?
நம்மளுக்கெல்லாம் ரெஃபரி யாரு?
அவங்க தான்.
அம்பையர் நீங்க தான்.
ஆ,
எந்த நாடகம் 6 நாடகத்துல எந்த நாடகம் நல்லா இருந்துச்சோ அதுக்கு மார்க் போடுறது நீங்க தான்.
ம், ஆமா.
அதுக்காக வேண்டி தூங்கி எந்திரிச்சிட்டு போய், ஆமா, முத்துப்பாண்டி அண்ணன் கடையில ஒரு டொர்னாவை வாங்கி குடிச்சுக்கிட்டு, ஏப்பா கதம்ப கடைசி நிகழ்ச்சிக்கு போன ஃபைனல் மேட்சுக்கு எப்படி இருந்துச்சு?
எப்படி எப்படி இருந்துச்சு?
ஆத்தாடி, இப்படி ஒரு நகைச்சுவை நடிகர்களை பார்த்ததே இல்லையா, இப்படி ஒரு டான்ஸுகளை பார்த்ததே இல்லையா, மூணுமே லட்டு மாதிரியா.
ஆஹா. அடாடாடாடாடா. இல்லையே. ஆஹா ஆஹா, எல்லாம் உங்களுக்காகத்தான்.
முத்துப்பாண்டி அண்ணன் போட்டா அப்படித்தான் போட்டுவாரு. எங்களுக்காக என்ன
நாங்க விடிய விடிய அமைக்கிட்டு தான் கிடக்கணும்.
என்ன செய்யறது? நேத்துலாம் பார்த்தா அது மட்டும் இல்லையா, கராட்டத்துக்கு என்ன தெரியுமா, போட்டிக்கு போட்டி 1.5 லட்சமா.
நீங்க மட்டும் ஆளுக்கு ஒரு ஆளா வச்சிருக்கீங்க. ம், ஆமா. ஆஹா.
டே அப்பா பைக்கு குமிஞ்சிருச்சான். நானும் கேள்விப்பட்டேன் 1.5 லட்சம்.
ஆ,
எங்க அப்பன் கோமணத்தை நேரம் 45 தாண்டுதுல, என்னமோ சரியில்லை, அப்படித்தான் இருக்கு போது.
ம்,
இது நிலையா நிற்கக்கூடிய நிரந்தரமானது.
இதுதான் நிரந்தரமானது.
அதுதான் கரகாட்டமும் ஒரு கலைதான்.
ஆமா ஆமா.
இருந்தாலும் எங்க அம்மா அப்பன் கோமணத்தை நேரம் அப்படி இருந்திருக்கு, தாண்டுதுல 48 தாண்டுறாங்கல்ல, என்ன செய்யறது?
அப்படி இருக்கு, அப்படி இருக்கு. ஆ, தாண்டாங்கல்ல.
அதனாலதான் சொல்றேன், எந்த ஒரு தொழிலுமே சுறுசுறுப்பா இருக்கணும்னா யார் காரணம்?
ம், யாரு?
நடிகனுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடியே ரசிகர்கள் தான்.
ம், ஆ,
காரணம் என்ன தெரியுமா? பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது.
ஆமா ஆமா
இந்த 3 மட்டும் மனுஷன்ட்ட வாழ்க்கை இல்லைண்டா எந்த வகையிலையும் நம்ம பொழைச்சுக்கலாம்.
ஆமா, பொழைச்சிக்கலாம்.
எந்த இடத்துல போனாலும் சமாளிக்கும் திறமை வேணும்.
ஆமா சாமி.
இப்படித்தான் தீபாவளிக்கு அந்த கதையை கேட்டா பெருங்கதையா.
ஆ, சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
என் மாமியா வீட்டுக்கு பிள்ளையார் குளம் போயிருந்தேன்.
ஆ,
அவசரத்துல எங்க மாமியா போன் பண்ணிருச்சு, தம்பி நாட்டுக்கோழி அடிச்சிருக்கேன், நீங்க வெள்ள நான் வந்துருங்கன்ட்டு போன் பண்ணோடனே நான் அவசரத்துல வேட்டி சட்டையை மாட்டிட்டு நான் பல்லுகளெல்லாம் விளக்கிட்டு காலையில ஒரு 5:30 மணி பொழுது வர்றதுக்கு முன்னாடியே புறப்பட்டு போயிட்டேன்.
ஆஹா, அடடாடா. ஆ ஆ, விலைக்கு. ஓஹோ.
நான் ஒரு லூசு பையன் அவசரத்துல வேட்டியும் சட்டையும் மாட்டினவே டவுசர் போடாம போயிட்டேன்.
ஆ, எப்பவுமே நீங்க போட மாட்டீங்களே, இது என்ன அதிசயமா இருக்கு?
என்னைக்கு ஒழுகலா கையில பார்த்தையே போயிட்டு பாருங்க.
ஆ,
அங்க போனா எங்க மாமியா வீடு பெரிய சுத்து கட்டி வீடு.
ஆஹா,
அது வீடு வீட்டுல இருந்துட்டு மருமையை வந்துட்டாரு நினைச்சு என் பொண்டாட்டில குளிக்கணும்.
ஆ, ஆமா.
அவன் 4 மணிக்கே குளிச்சுட்டா.
ஓஹோ.
எங்க மாமியா அதுவாரு மருமையை வந்துருவாருன்ட்டு இவங்க குளிச்சவங்க.
ஆ,
பாத்ரூம்பு முன்னாடி உள்ள பாத்ரூம்பு.
அடடாடா.
இவங்க பாருங்க உடம்புல துணி இல்லாம யாரும் இல்லைன்ட்டு அவங்க குளிக்க.
ஆ, மாமியா.
ஆமா, நான் விசு விசுன்னு சாரதி வேட்டி சாரதியை கட்டிட்டு உள்ள வீட்டுக்குள்ள போயிட்டேன்.
ஆஹா, ஆ,
வீட்டுக்குள்ள போனோம்னா இவங்க பாத்ரூம்ப திறந்து ஓட்டு குளிச்சவங்க.
ஆ மாமியா. ஆ ஆ
ஆமா, ஐயோ மருமையா வந்துட்டாரே மானத்தை மறைக்கணும்ட்டு டப்புண்டு ஏன் இடுப்புல இருந்த வேட்டியை வித்து அவங்க மறைக்க, நான் டவுசர் போடல.
ஆ ஆஹா. ஐயய்யா.
என் மாமனாரு அந்த கலையரங்க ஓரத்துல வேப்ப மரத்துல அடியில படுத்து கிடந்தவர். அந்த ஆளு எப்பவுமே டவுசர் போட மாட்டானா.
ஆஹா ஆஹா.
வேகமா நம்ம மானத்தை மறைக்கணும்ட்டு அந்த ஆளு வேட்டியை உருவுறேன், அந்த ஆளுக்கு கட்டிலு கீழே தொங்குது.
என்னது என்னது?
என்னது ஒன்னதுதான் என்னடாண்டு பயமா ஓடி அவரு நம்ம மானத்தை மறைக்கணும்ட்டு ஏன் பொண்டாட்டி சேலை கட்டினவா அன்னைக்கு உள்பாவடை உடுத்தான்.
ஆ ம் ம் ஐயய்யா.
அவர் ஓடி வேகமா சேலையை உருவ அந்த புள்ள
ஆ பூரா அம்மனக்கட்ட குடும்பமாவில் இருக்கு.
அந்த வாரமே அமனக்குண்டி வாரமா போச்சு.
ஆ ஆ ம்
ஏண்டா வந்தமுண்டு போச்சு. இப்படிலாம் இருக்குதுன்னு நினைச்சு கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு கூட்டி வந்துட்டேன்.
சரி.
வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து
ஆ என்ன செஞ்சீங்க?
ஒரு வாரம் ஆச்சு.
ஆ
நான் பட்ட கஷ்டம் எனக்கு தாண்டாது.
ஏன் ஏன்? ஆ
கட்டிட்டு வந்த ஒரு வாரத்திலேயே வீட்டு கிழக்கு சவரை இடிச்சுட்டாரா என் பொண்டாட்டி.
ஆஹா. கிழக்கு.
சின்ன வயசுலயே அண்டா வாய் இருந்திருக்கு, குசு போடுற வியாதி.
ஆ அடாடாடாடாடாடாடா.
இது தெரியாம கட்டி கூட்டி வந்துட்டேன்.
ஆ
ஏன் கேட்கிற, ஒரு திருவிழாவுக்கு போக முடியல, ஒரு கூட்டத்துக்கு போக முடியல, திடீர் திடீர்னு அடிக்கிறாடா.
ஏன் அப்படி? அப்புறம் என்ன தீபாவளி?
தீபாவளி ஏன் கேட்கிற, அதை வச்சுதான் கொண்டாடினேன்.
ஆ அப்படி சொல்லுங்க.
நானும் போகாத ஆஸ்பத்திரி இல்லை, பார்க்காத மருத்துவமனை இல்லை, மாட்டுக்கு போடுற சென ஊசியை கூட போட்டேன்.
ஆஹா. ஆ ஆ
இளங்கொடியாத்தான் தள்ளுறா, குசு நிக்கிறது மாதிரி இல்லை.
ஆ குசு நிக்க மாட்டுது.
என்ன செய்யறது சரின்னு நினைச்சு நானும் ஒரு பெரியவர்கிட்ட யோசனை கேட்டேன்.
ஆ ம் ஆ
இப்படிலாம் குசு போடுறாரே என்ன செய்யறது அப்படின்னு கேட்டேன்.
ஆமா. ஆ என்ன சொன்னாரு?
அவர் சொன்னாரு, ஏப்பா இது ஊசி மாத்திரைக்கெல்லாம் நிக்காது, 4 மூட்டை எம்சாண்டை வாங்கி நல்லா முட்டு பூச்சா பூசி போட்டுன்ட்டாரு.
நிக்காது. ஆ ஐயய்யா.
நானும் நான் 5 மூட்டையை வாங்கி நல்லா தூங்கையில முட்டு பூச்சா பூசி நாங்க நல்லா தூங்கிக்கிட்டே இருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
1:30 மணிக்கு என் வீட்டில் ஒரு சத்தம் கேட்டுச்சு. ராத்திரி 1:30 மணிக்கு திடீர்னு அடிச்சிருக்கா வாரு, அந்த பூசின சிமெண்ட் உடைஞ்சு பக்கத்து வீட்டு ஓட்டு மேல விழுந்து ஓடு பிடிங்கிருச்சு.
எப்படி? ஆ சரி. கொத்தனார் ஐயா, கொத்தனார் யாரை கூப்பிட்டீங்க? கொத்தனார் யாரை கூப்பிட்டீங்க?
கொத்தனாருக்கு மட்டும் 7000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன்டா அதை பூசுறதுக்குண்டு.
ஆ
சரி இப்படிலாம் இருக்குன்ட்டு இன்னும் ஒருத்தர்ட்ட யோசனை கேட்டேன்.
ஆ ஆ
அவங்க என்ன சிமெண்டையும் பிடிங்கிட்டாலே என்ன பண்ண தம்பி, இது சிமெண்ட்டுக்கு நிக்காது, பக்கத்துல வீர சோழன் சந்தையில போய் இன்னும் 45 கிலோ புளிய வாங்கு.
சிம்முன்னையும் பிடுங்கிருச்சே. ஆ ஆத்தாடி 45 கிலோவா?
ஆமா, கூட 5 கிலோ வாங்கினேன்.
ஆ கொட்டை எடுத்ததான் எடுக்காததான்.
கொட்டை எடுக்காதது 50 கிலோ புளிய வாங்கி நம்ம ஒரு ஆள் அடைக்க முடியாதுன்னு சொல்லி கருப்பு ராசாவுக்கு 350 ரூபா சம்பளம் கொடுத்து நான் விரிக்க அவன் உள்ளதல்ல புளிய அடைச்சு படுக்க போட்டேன்.
ஆஹா. ஆ ஆ ஐயா புளிய. ஆ ஆ ம்
மணி 2 மணி இருக்கு. என் வீட்டுல திருக கிடந்தது.
ஆமா.
2:30 போல அடிச்சிருக்காவாரு.
ஆ ஆஹா.
திடீர்னு அடிச்சதுல அந்த மேத்திருக புடுங்கி பக்கத்து வீட்டு மூக்கையா மூஞ்சில விழுந்த ஆள் க்ளோஸ்.
ஐயய்யா. ஐயே.
நல்ல வேலை, நல்ல மருது மச்சான் தனியா வீடை கட்டிட்டார், இல்லாட்டா அவர் மூஞ்சில விழுந்திருக்கும். இப்படிலாம் நடக்குன்னு நினைச்சு எங்க என் பொண்டாட்டி சொன்னா, சினிமா பார்த்து ரொம்ப நாளாச்சுண்டா, சரி கமுதியில் அன்னை சகாய தேட்டர் இருக்கு அப்படின்ட்டு படத்துக்கு கூட்டிட்டு போனேன்.
சரி. ம் ம். சரி. ஆ. ம்.
படம் அருமையான படம்ங்க, அன்பேவா படம்.
என்ன படம்? ஆ.
எம்ஜிஆர் சரோசாதேவி நடிச்ச படம்.
ஆ.
அதுல ஒரு பாட்டு ஓடும் பாருங்க.
எப்படி?
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், புன்மாலை மயக்கும், புன்மாலை மயக்கும், புன்மாலை மயக்கும். 500 பேர் படம் பார்க்கிறேன்.
அடாடாடாடா.
அந்த நேரம் பார்த்து வந்தா பாத்ரூம் வெளியில போய் போட வேண்டியதானே.
ஆமா ஆமா.
இந்த நேரம் பார்த்து இவங்களுக்கு வந்திருக்கும் பாருங்க.
எப்படி?
எந்திரிச்சு திடீர்னு அடிச்சார்ல, குதிரை வண்டி ரெண்டா முறிஞ்சு, தேட்டரு தர ரெண்டா கிழிஞ்சு, எம்ஜிஆர் இந்த பக்கம், சரோசாதேவி இந்த பக்கம், நடுவுல ஓட்ட விழுந்து போச்சு.
ஆஹா. ஐயா. ஆ. ஐயா. ஆ.
ஒரு வயலை ஒத்தி வச்சு 5000 ரூபாய் தெண்டம் கட்டினேன்.
ஆ. ஓஹோ.
ஆமா, இப்படித்தான் எந்த இடத்துல போனாலும் சமாளி.
ஆ.
ஒன்னையும் தான் சொல்றேன்.
சரிங்க ஐயா, இப்போ இதெல்லாம் சரி. நாங்கெல்லாம் தீபாவளிக்கு 5000 ரூபா செலவழிச்சு வெடி வாங்குறோம்.
ஆமா,
உங்க வீட்டுல வெடியே வாங்கல மாட்டீங்களே, என்ன செஞ்சீங்க?
தேவையில்லை, வேணாம்ட்டால வேணாம்ட்டா.
என்ன செஞ்சீங்க? ஆ.
மொச்ச பயிரையும் காண பயிரையும் வாங்கி அவிச்சு போட்டேன்.
ஆ.
அவிச்சு போட்டு முத்தத்துல நின்று அடின்னு சொன்னேன்.
ஆ.
நோக்காளி அணுண்டு கூட தோத்து போச்சு.
ஆத்தாடி.
திட்டி திட்டி திட்டி
ஆஹா. ஐயய்ய. ஆ.
20,000 ரூபாய் மிச்சம்.
ஆ.
அப்ப எந்த இடத்துல போனாலும் சமாளிக்க தெரியணும்.
ஆமா ஆமா.
ஆமா, இனிமே நீ எல்லாம் குசு போடுற பொம்பளை பெத்திடாத, அவ்வளவுதான், பெட்டி பெல்லோசும் போயிடும்.
ஆஹா, ஆஹா, ஆஹா. அப்படி சொல்லுங்க.
அதுதான் உண்மை.
ஆமா.
அதனாலதான் சொல்றேன், எங்க வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்ட்டான். இப்படி சிரிச்சா ஏர்வாடியில் கொண்டு போய் சேர்த்துருவாங்க.
ஏர்வாடியில கூட்டிட்டு வந்திருக்கான்.
அப்படியா?
ஆமா.
அவன் வரவே 1.5 வாரம் ஆயிருக்குமே. ஆகையினாலே விடிய வரைக்கும் எங்களது நகைச்சுவை நாடகத்தை சிரிப்புடன் இருந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு, தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று போட்டக்கூடிய பசுமுனையா புகழை பாடிவிட்டு எங்களது கலைப்பணியை மறவர் குலத்துக்கால மண்டி போட்டு பாயுமால,
மறவர் குலத்துக்கான மண்டி போட்டு பாயும் கால,
மறவர் குலத்துக்கால மண்டி போட்டு பாயுமால, தேவர் மரத்தால தேடி பாயும் துரோகிகள் முன்னே வந்தா முட்டி அது பின்னே வந்தா எட்டி போடும், பக்கத்தில வாரவன பயங்கரமா பாக்கி ஓடும் மறவர் குலத்துக்கால.
மறவர் குலத்துக்காலே.
பாஞ்சுத்துறை தேவருமை பக்குவமாய் வளர்த்த கால, வீரமங்க வேலு நாச்சியார் வீரமுடன் வளர்த்த கால, பாஞ்சுத்துறை தேவருமை பக்குவமாய் வளர்த்த கால.
வீரமங்க வேலு நாச்சியார் வீரமூடன் வளர்த்த கால மூக்கையா தேவருமே மூக்கமூடன் வளர்த்த கால மறவர் குலத்த கால மண்டி ஓட்டு பாயும் மாலை தேவர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகள் முன்னே வந்தா முட்டி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும், பக்கத்தில வாரவன பயங்கரமா பாஞ்சு போடும் மறவர் குலத்து கால.
நம்ம மறவர் குலத்து காலே.
மாமன்னவர் மறு திருவர் மகிழ்ச்சியுடன் வளர்த்த கால மாமன்னன் மறு திருவர் மகிழ்ச்சியுடன் வளர்த்த கால முதுகுளத்து தொகுதியிலே முத்தாக பிறந்த கால
முதுகுளத்து தொகுதியிலே முத்தான பெற்ற கால
உக்கிர பாண்டிய தேவர் ஊக்கமுடன் வளர்த்த கால
புறபாண்டிய தேவர் ஊக்கமுடன் வளர்த்த கால
மறவர் குலத்து கால மண்டி ஓட்டு பாயும் மாலை தேவர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகள் முன்னே வந்தா முட்டி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும், பக்கத்தில வாரவன பயங்கரமா பாட்டி ஓடும் மறவர் குலத்து கால.
இது மறவர் குலத்து காலே.
இரட்டை தொகுதியிலே இன்பமுடன் செய்த கால
இரட்டை தொகுதியிலே இன்பமுடன் ஜெயிச்ச கால
இந்திராணி வயிற்றிலே இன்பமாக உதித்த கால
இந்திராணி வயிற்றினிலே இன்பமான உதுத்த கால
32 கிராமத்தையும் முத்தாக கொடுத்த கால
காலத்தையும் முத்தான கொடுத்த கால
மறவர் குலத்து கால மண்டி போட்டு பாயும் மாலை தேவர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகள் முன்னே வந்தா அது முன்னே வந்தா முட்டி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும், பக்கத்தில வாரவன பயங்கரமா பாஞ்சு ஓடும் மறவர் குலத்து கால.
இது மறவர் குலத்து காலே.
பசுமலை கல்லூரியில் பக்குவமாய் படித்த கால
பசுமலை கல்லூரியில் பக்குவமா படித்த கால
பர்மா நகரத்துக்கு போய் வந்த நமது கால
பருமாநகரத்துக்கு போய் வந்த நம்ம கால
பைந்தமிழ் எட்டினிலே பதிந்து வந்த நமது கால
பைந்தமி இலக்கியத்தை படித்து வந்த நம்ம கால
சித்தருக்கு சித்தராக சித்தியாக வாழ்ந்த கால
சித்தருக்கு சித்தனாக சித்தனாக வாழ்ந்த கால
மறவர் குலத்த கால மண்டி போட்டு பாயும் மாலை தேவர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகள் முன்னே வந்தா முட்டி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும், பக்கத்தில வாரவன பயங்கரமா பாட்டு ஓடும் மறவர் குலத்து கால.
மறவர் குலத்து காலே. இது மறவர் குலத்து காலே.
நகைச்சுவை நடிகர் சம்பகுளம் ஏ சண்முகராஜா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஐயா தெய்வீக திருமகன் தேவரையா பாடலை பாராட்டி ராமேஸ்வரத்தை சேர்ந்த செந்தூர் பாண்டி அண்ணா அவர்கள் எனக்கு 201 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. நன்றி நன்றி, இந்த வணக்கம்.
பொன்னாடை அறிவித்து மீண்டும் மீண்டும் கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கின்ற நமது கடலாடி நகர் தேவருடைய மகாசபையைச் சேர்ந்த அத்தனை உள்ளங்களுக்கும், தேவர் உறவின் முறையைச் சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கும், நாடகத்தை உயமாக அளித்த எனது அன்பு உள்ளங்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பிலும், நாடகத்தினுடைய அமைப்பாளர் அன்பண்ணன் முத்துப்பாண்டி அவர்கள் சார்பிலும், எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலும் சிறந்தாழ்ந்த நன்றி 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 கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். எனது ஊராகிய எனது அன்பு மாமா மகன் பால்கண்ணன் அவர்கள் தேவர்குலம் சம்பகுலம் தேவர்குல கூட்டமைப்பு சார்பாக தெய்வீக திருமகனார் புகழை பாராட்டி ரூபாய் 500 அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தியிருக்கிறார். அன்பு மைத்துனர் பால்கண்ணன் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் எனது சார்பிலும் நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பிலும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம். எதன்னானே கொட்டுங்கம்மா தங்க மகன் தேவருக்கு,
ஏதன்னானே கொட்டு மாமா தங்க மகள் தேவருக்கு,
நீங்க முளைப்பாரி எடுத்துடுங்க நம்ம முக்குளத்து சிங்கத்துக்கு, எக்குளமும் போற்றுகின்ற நமது குல தெய்வத்துக்கு, எக்குளமும் போற்றுகின்ற நமது குல
நமது குல தெய்வத்துக்கு.
வாழ்க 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 தேவர் நாம வாழ்க, ஐயா வாழ்க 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 தேவர் நாம வாழ்க.
தன்னானே தள்ளுதமா எங்க தேவர்குல தெய்வத்துக்கு.
அங்கே கொட்டுற மணியில கோடி சனந்தா கூடுது பசும் பொன்னிலே, அங்கே வெட்ட வெயிலிலே ஏகுது வாரு நம்ம பசும் பொன்னிலே. தானா முளைத்த லிங்கம் நமது முத்து ராமலிங்கம், அவர் தானா முளைத்த லிங்கம் நமது முத்து ராமலிங்கம்.
ஆனா முளைச்சலிங்கம்
வாழ்க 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 தேவர் நாம வாழ்க, ஐயா வாழ்க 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 தேவர் நாம வாழ்க.
நானே தேவருக்கு
எதல்லானே கொட்டுக்கமா தங்க மகன் தேவருக்கு, நீங்க முளைப்பாரி எடுத்திடுங்க நம்ம முக்குளத்து சிங்கத்துக்கு.
தேவருக்கு.
வருஷம் ஒரு நாள் திருவிழா நடக்குது அந்த பசும்பொன்னிலே.
அங்கே வாழ்க வாழ்க
கோஷம் கேட்குது நமது பசும்பொன்னிலே.
வருஷம் ஒரு நாள்
திருவிழா நடக்குது நமது கடலாடியில்.
அங்கே வாழ்க தேவர்
நாமம் சொலிக்குது இந்த கடலாடியில். இந்து ராணி பெற்ற நமது இதய தெய்வம் தேவ. இந்து ராணி பெற்ற நமது இதய
நம்ம இதய தெய்வம் தேவை.
வாழ்க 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 தேவ நாம வாழ்க ஐயா வாழ்க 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 தேவ நாம வாழ்க.
ஏதல் நானே கொட்டுமம்மா நம்ம குல தேவருக்கு.
நீங்க முளைப்பாரி எடுத்திடுங்க நம்ம முக்குளத்து சிங்கத்துக்கு.
பாலாலே அபிஷேகம் தேவருக்கு அங்கே தேனாலேதான்
பசும்பொன் அபிஷேகந்தா தெய்வீக திருமகனுக்கு.
பாலாலேதான் அபிஷேகம் தான் பசும்பொன் தேவருக்கு. தேனாலேதான் அபிஷேகம் தான் தெய்வீக திருமகனுக்கு.
அங்கே ஜோதி தெரியுது பாரு ஐயா, ஜோதி தெரியுது பாரு, அந்த சுயரூபம் பசும்பொன்னில் பாரு. வாழ்க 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 தேவர் நாம வாழ்க ஐயா, வாழ்க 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 தேவர் நாம வாழ்க.
ஏதல் நானே கொட்டுங்கம்மா நம்ம குல தேவருக்கு.
நீங்க முளைப்பாரி எடுத்திடுங்க நம்ம முக்குளத்து சிங்கத்துக்கு. காவியம் கட்டி காப்பு அணிந்து பசுங்கர பசு பொண்ணுங்க.
காப்பு கட்டி வருகிறதம்மா பசும்பொன் நகரினிலே.
அங்கே காவியம் கட்டி காப்பு கட்டி வருகிற பசு பொண்ணுக்கு. அங்கே ஜோதியும் ஏந்தி ஒயிலாட்டம் ஆடி வருகிற பசு பொண்ணுக்கு. உக்ர பாண்டியன் பெற்ற அந்த உத்த மாறாம் தேவ. உக்ர பாண்டிய பெற்ற அந்த உத்த மாறாம் தேவ. வாழ்க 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 தேவ நாம வாழ்க ஐயா, வாழ்க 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 தேவ நாம வாழ்க.
ஏதல் நானே கொட்டுங்கம்மா நம்ம குல தேவருக்கு.
நீங்க முளைப்பாரி எடுத்திடுங்க நம்ம முக்குளத்து சிங்கத்துக்கு.
எக்குலமும் போற்றுகின்ற நமது குல தெய்வத்துக்கு இந்த கடலாடியில் போற்றுகின்ற நமது குல சிங்கத்துக்கு வாழ்க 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 என் தேவர் நாம வாழ்க, வாழ்க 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 என் தேவர் நாம வாழ்க, வாழ்க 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 என் தேவர் நாம வாழ்க, வாழ்க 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 என் தேவர் நாமம் வாழ்க.
வாழ்க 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 நம்ம தேவர் நாம வாழ்க.
நன்றி நன்றி நன்றி. தன்னான நானா தன தன்னான நானா தன நான நானா. செந்தாளம் பூவும் தமிழ் சித்தாந்தம் பாடும் என் தேவாவும் புகழ் பாடணும் முத்துராமலிங்கம் தேவாவும் புகழ் பாடணும். சிங்காரத்தேனே தின உன்னை துதித்தேனே என் தேவாவும் புகழ் பாடணும் முத்துராமலிங்கம் தேவாவும் புகழ் பாடணும். மனம் காத்த வீரராண்ட ஆப்ப நாட்டிலே திரு ஆப்ப நாட்டிலே தேவர் மகான் போலே இங்கு யாரும் இல்லையே, வழி நடத்த யாரும் இல்லையே.
மானங்காத்த மரபராக ஆப்ப நாட்டிலே ஆப்ப நாட்டிலே தேவர் மகான் போல இங்கு யாரும் இல்லையே, இங்கு யாரும் இல்லையே.
தேவா உன்னை தேடி தின தவிக்கிறேனே பாவி,
தேவர் புகழ் தேடி தினம் தவிக்கிறேன் நானு,
ஐயா தேவா உன்னை தேடி தின தவிக்கிறேனே பாவி. இருண்ட இந்த சீமையிலே தேவர் முகத்தை காணவில்லை, இருண்ட இந்த சீமையிலே தேவர் முகத்தை காணவில்லை. செந்தாளம் பூவும் தமிழ் சித்தாந்த பாடும் என் தேவாவும் புகழ் பாடணும் முத்துராமலிங்கம் தேவாவும் புகழ் பாடணும்.
தேவாதி புகழ் பாடணும்.
அஞ்சானஞ்சல் போசு போல வீரம் இருக்கணும், மனதில் வீரம் இருக்கணும். அண்ணல் நம்ம தேவரை போ அறிவை வளர்க்கணும், பகுத்தறிவை வளர்க்கணும். அஞ்சானஞ்சல் போசு போல வீரம் இருக்கணும், மனதில் வீரம் இருக்கணும். அண்ணல் நம்ம தேவரை போ அறிவை வளர்க்கணும், பகுத்தறிவை வளர்க்கணும். நரி கூட்டமோட நம் சிங்கம் மதி கூட,
அது கூட்டம் போல நம்ம சிங்கம் போல வாழ்க்கை.
ஐய நரி கூட்டமோட நம் சிங்கம் மதில் ஓட எக்குலம் இனமும் வாழ்ந்திடம் இந்த முக்குலம் போற்ற செய்திடணும். எக்குலம் இனமும் இந்த முக்குல போற்ற செய்திடணும். செந்தாழம் பூவும் தமிழ் சித்தாந்த பாடும் என் தேவாவும் புகழ் பாடணும். முத்துராமலிங்கம் தேவாவும் புகழ் பாடணும். சிங்காரத்தேனே இன உன்னை துதித்தேனே என் தேவாவும் புகழ் பாடணும். முத்துராமலிங்கம் தேவாவும் புகழ் பாடணும்.